தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
தென்னிந்திய தமிழர்கள் இந்த நாட்டிற்கு 1867இல் ரஜுலா கப்பலில் ஏற்றி ஆங்கிலேயர்கள் சஞ்சி கூலிகளாக தென்னிந்தியர்களை இங்கே கொண்டு வந்தார்கள். அவர்கள் இங்கு வந்து பட்ட பாடு கொஞ்சம் நெஞ்சமல்ல.
தொலைந்து போன தோட்டத்து வாழ்க்கை. மலையா நாட்டிற்கு இந்தியாவிலிருந்து, குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து சஞ்சி கூலிகளாக வரவழைக்கப்பட்ட தமிழர்களின் வாழ்க்கையில் நடந்த கதைதான் தொலைந்து போன தோட்டத்து வாழ்க்கை. இந்த நாட்டில் எதற்காக நாம் வந்தோம்? காடாக கிடந்த இந்த பூமியை நாம் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு நாடாக உருவாக்கினோம்? எவ்வளவு உயிர் சேதங்கள் ஏற்பட்டுள்ளது? குடும்பத்தை இழந்தோம், கூட பிறந்த உடன்பிறப்புகளை இழந்தோம். இது போன்ற வேதனைகளையும் சோதனைகளையும் எப்படியெல்லாம் சுமந்தோம் என்பதை பற்றிய நாவல்தான் இது. இந்நாட்டில் இளைய தலைமுறை மட்டுமின்றி ஒவ்வொரு இந்தியர் வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒரு பொக்கிஷமான நாவல்தான் இது. இந்த நாவலை ஒரு வரலாற்று நாவலாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இந்தியர்களின் உண்மையான வாழ்க்கை வரலாறு இதில் அடங்கியுள்ளது. இந்த நாவலை தொக்கோ குரு ஓதுவார் ஆசிரியர் திரு முனியாண்டி சுப்பிரமணியம் பல காலம் இதற்காக வெகு சிரமப்பட்டு தயாரித்து உள்ளார். அற்புதமான அழகான முகப்பு வண்ண படத்துடன் உள்ளே காண கிடைக்காத வண்ண படங்களுடன் 500 பக்க படங்களை கொண்ட இந்நூல் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அண்மையில் இந்நூல் பெஸ்தாரி ஜெயா கூட்டு தமிழ் பள்ளியில் வெகு சிறப்பாக வெளியீடு கண்டது. இந்நூலை தயாரிப்பதற்கான முழு செலவையும் அறப்பணி வேந்தர் ஓம்ஸ்பா தியாகராஜன் அவர்கள் ஏற்றுக்கொண்டு இந்நூலையும் சிறப்பாக வெளியீடு செய்து பெருமை சேர்த்தார்.
ஐயா அவர்களின் கையில் நமது தோட்டப்புற தொலைந்து போன தோட்டப்புற வாழ்க்கை எனும் நூல்.
இந்நூலை பற்றி அறப்பணி வேந்தர் ஐயா ஓம் ஸ்பா தியாகராஜன் அவர்கள் கூறியதாவது:
வணக்கம். இன்றைய அந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு திரளாக வந்திருக்கின்ற நம் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொக்கோகுரு ஓதுவார் ஐயா முனியாண்டி அவர்கள் ஆசிரியராக இருந்து, தலைமை ஆசிரியராக இருந்து மாணவர்களுக்கு கல்வித்தரனை ஊட்டி, அதன் பிறகு கல்வியில் மட்டுமில்லாமல் சமுதாயத்துக்கும் நல்ல அறிவுரைகள்லாம் வழங்கி சமுதாயத்துக்கு உழைச்சி அவர் பல இயக்கங்களிலே தலைவராக இருந்து, மணிமன்றத்திலும் தலைவராக இருந்து, இந்து சங்கத்தில் தலைவராக இருந்து, கடைசி இறுதியாக மாயிக்காவிலும் பல பொறுப்புகளிலிருந்து நம் இந்திய சமுதாயத்துக்கு பல நல்ல விஷயங்கள்லாம் வழங்கியுள்ளார். அவர் ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரைக்கும் தான் வாழ்ந்த தோட்டப்புறத்திலே நடந்த உண்மையான சம்பவங்கள்லாம் மனதில் வைத்து ஆய்வு செய்து இன்று ஒரு மறக்க முடியாத நினைவுகளை நினைவூட்டும் வகையாக அந்த புத்தகத்தை இன்றைக்கு வடிவமைத்திருக்கிறார். அவருக்கு நாம் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது போன்று நிறைய ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். அவர்களும் அவர்களுக்கு தெரிந்த உணர்வுகளை வைத்து இது போன்ற புத்தகங்களை வெளியிட செய்ய வேண்டும் என்று மனதார கேட்டுக்கொள்கின்றேன். இந்த புத்தகத்தை நல்ல உள்ளங்கள் வாங்கி இவருக்கு ஆதரவு தெரிவிப்பது மட்டுமில்லாமல் நம் இளைய சமுதாயத்துக்கு இந்த புத்தகத்தில் என்ன இருக்குது, கடந்த காலங்களிலே இந்தியர்கள் தோட்டப்புறத்தில் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை அவர்களுக்கு ஊட்ட வேண்டும் என்று இந்த நல்ல வேளையிலே கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்நூல் வெளியீட்டு விழாவிற்கு திரளான மக்கள் கலந்து கொண்டதோடு நூலையும் பெற்று சிறப்பு சேர்த்தனர். நிகழ்ச்சியில் பெஸ்தாரி ஜெயா தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு எஸ் எஸ் பாண்டியன் வரவேற்பு உரை நிகழ்த்தினார். நூல் ஆசிரியரை பற்றி திரு திருமுருகன் உரையாற்றினார். மலாயா பல்கலைக்கழக இந்திய ஆய்வியல் துறை முன்னாள் தலைவர் மதிப்புமிகு முனைவர் கோ சிவபாலன் அவர்கள் நூலை பற்றிய ஆய்வை வெகு சிறப்பாக செய்திருந்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தான்ஸ்ரீ கே குமரன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கி சிறப்பு சேர்த்தார். மற்றும் நிகழ்ச்சியில் மலேசிய இந்து சங்கத்தின் தேசிய தலைவர் சங்க பூஷன் திரு தங்க கணேசன் அவர்களும் வாழ்த்துரை வழங்கி சிறப்பு சேர்த்தார். நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக டத்தோ ஸ்ரீ ஜி சங்கரன், கிருஷ்ணமூர்த்தி குருக்கள், ஆசிரியர் திரு திருமூர்த்தி அவர்களும் கலந்து கொண்டு நூல் ஆசிரியர் திரு முனியாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து சிறப்பு சேர்த்தனர். மலாயாவின் ஆரம்ப காலகட்டத்தில் ரப்பர் தோட்டங்களாக பயிரிடப்பட்டது. அப்பொழுது வாளி, காண்டா கம்பு, ஒட்டுப்பால், ஆயா கொட்டகை, ஆலயம், பந்து விளையாட்டு திடல் இவையெல்லாம் ஞாபகத்திற்கு ஆசிரியர் இந்நூல் கொண்டு வந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நூலை பற்றி நூலாசிரியர் தொக்கோ குரு என்ன கூறுகிறார் என்பது பார்ப்போம்.
இந்த நூல் தொலைந்தபுற தோட்டப்புற வாழ்க்கை என்ற ஒரு நூலினை எழுதி இது 46 தலைப்புகளில் 500 பக்க நூலாக வெளிவருகின்றது. இந்த நூலை எழுத வேண்டும் என்ற அபிலாட்சை எனக்கு நீண்ட காலமாக இருந்தது. ஏனென்றால் நான் தோட்டப்புறத்தில் வாழ்ந்தவன். தோட்டப்புறத்தில் என்னுடைய சிறு வயதில் நான் சுந்தரம்ப தோட்டத்தில் ஒரு தொழிலாளர்களோடு வாழ்ந்து பிறகு பால்வெட்டு தொழிலாளியாக வாழ்ந்த காரணத்தினால் அந்த அனுபவத்தை எல்லாம் கொண்டு நான் ஒரு புத்தகம் எழுத வேண்டும் என்று நினைத்தேன். அதே சமயத்தில் இந்த புத்தகம் எழுதுவதற்கு எனக்கு ஒரு பெரிய நோக்கம் இருந்தது. ஏனென்றால் நம்முடைய இந்திய, அதாவது குறிப்பாக தென்னிந்திய தமிழர்கள் இந்த நாட்டிற்கு 1867 ரஜுலா கப்பலில் ஏற்றி ஆங்கிலேயர்கள் சஞ்சி கூலிகளாக தென்னிந்தியர்களை இங்கே கொண்டு வந்தார்கள். அவர்கள் இங்கு வந்து பட்ட பாடு கொஞ்சம் நெஞ்சமல்ல. அவர்கள் குறுகிய வீட்டில் வாழ்ந்து எந்த வசதியும் இல்லாமல் அது தோட்ட முதலாளிகளின் அடிக்கும் உதைக்கும் ஏச்சிக்கும் பேச்சுக்கும் ஆட்பட்டு தங்களுடைய ஒரு ஜான் வயிற்றை வளர்ப்பதற்காகவும் தங்கள் பிள்ளை குட்டிகளை காப்பாற்றுவதற்காகவும் அவர்கள் இந்த நாட்டில் பட்ட துன்பம் கொஞ்சம் நெஞ்சமில்லை. அவர்கள் தென்னிந்தியர்கள் இந்த நாட்டிற்கு வந்தபோது இந்த நாடு பெரும் காடாக இருந்தது. அதாவது கடும் புலி வாழும் காடாக இருந்தது. அந்த காட்டை அழித்து நாடாக்கி தோட்டங்களை உருவாக்கி சாலைகள் இருப்பு பாதைகள் எல்லாம் அமைத்து நாடு நகரங்களாக உருவாக்கிய ஒரு சந்ததியினர் சேர்ந்தவர்கள் நாம். நம்முடைய தொழிலாளர்கள் இந்த நாட்டில் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள், எவ்வளவு துன்பங்களை அனுபவித்தார்கள். பிறகு அவர்கள் இந்த நாட்டிலே தீபாவளி, பொங்கல், நம்முடைய கோயில் வழிபாடுகள், இது போன்ற அப்புறம் அவங்க வீடுகளில் நடைபெற்ற காதணி விழா, வளைகாப்பு மற்றும் திருமண நிகழ்ச்சிகள், இப்படியெல்லாம் பல நிகழ்ச்சிகளை எப்படி தோட்டப்புறங்களிலே அவர்கள் கொண்டாடினார்கள் என்ற விவரங்களையும் நாம் குறிப்பாக சிறப்பாக நூலிலே எழுதியிருக்கின்றோம். அடுத்து அந்த காலத்தினுடைய இளைஞர்கள், நான் இளைஞனாக இருந்த சிறு பிள்ளையாக இருந்தபோது நாங்கள் என்னென்ன விளையாட்டுகள் இந்த மலாயாவிலே விளையாடினோம், தோட்டங்களிலே விளையாடினோம் என்பதெல்லாம் குறிப்பாக சொல்லியிருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் அந்த விளையாட்டுகள் எல்லாம் எப்படி விளையாடுவது என்று இந்த கால சந்ததியினருக்கு அது தெரிய வேண்டும் என்பதற்காக விரிவாகவும் எழுதப்பட்டிருக்கின்றது. இது மட்டுமல்லாம இன்னொன்று முக்கியமான விஷயம் நாம் சொல்ல வேண்டும். இப்பொழுதெல்லாம் மாணவர்களை பார்த்தீர்கள், இப்பொழுது பிள்ளைகளை பார்த்தீர்களானால் அவர்கள் வெறும் கைப்போனை வச்சுக்கொண்டு அதுதான் அவருடைய விளையாட்டாக இருக்கின்றது. ஆனால் அந்த காலத்திலே இந்த கைப்போனெல்லாம் இல்லாத காலத்திலே அவர்கள் விளையாட்டுகளை தான் விளையாடினார்கள். ஆகையினாலே அவர் உடல் உறுதியாக இருந்தது, சுகாதாரத்தோடு வாழ்ந்தார்கள், சிறப்பாக வாழ்ந்தார்கள். ஆகையினாலே இன்று பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விளையாட்டு பொருள் பிள்ளைகள் விளையாட வேண்டும் என்றால் கூட அவர்கள் கடையிலே பணம் கொடுத்து தான் வாங்கி கொண்டு வருகிறார்கள். ஆனால் அந்த காலத்திலே நாங்கள் எல்லாம் விளையாடும் பொழுது எந்த ஒரு விளையாட்டு பொருளும் கடையிலே காசு கொடுத்து நாங்கள் வாங்க மாட்டோம். ஏன்னா எங்கள் அப்பா கிட்ட அம்மா கிட்ட கிடைக்கிற காசு 10 காசு 20 காசு கிடைக்கும். அதை வைத்து நாங்கள் விளையாட்டு பொருள் வாங்க முடியாது. ஆகையினாலே கால்பந்து விளையாட்டு முதல் எல்லா விளையாட்டு பொருட்களும் நாங்களே சொந்தமாக தயாரித்த விளையாட்டு பொருட்களை தான் வைத்து விளையாடி இருக்கின்றோம். அதாவது ஆங்கிலத்தில் சொன்னால் கிரியேட்டிவ் மைண்ட் என்று சொல்வார்கள். அந்த காலத்தில் இருந்த எங்களை போன்ற பிள்ளைகளுக்கு அந்த என்ன சொல்றது புனராக்க தன்மையா அந்த கிரியேட்டிவ் மைண்ட் அந்த பொருளை புதிதாக உற்பத்தி செய்கின்ற ஒரு ஆற்றல் இருந்தது. அதை வைத்து நாம் செய்தோம். இன்னொன்று, இந்த நாட்டிலே நாம் வாழ்ந்தவர்கள் துன்பப்பட்டு அவர்களுக்கு இந்த பிறகு நாம் இன்னொன்றையும் அதை குறிப்பாக எழுதியிருக்கின்றோம். என்னவென்றால், இந்த நாட்டிலே சீனர்களும் வந்தார்கள், இந்தியர்களும் வந்தார்கள். ஆனால் சீனர்கள் இந்த நாட்டிலே நிலைத்து பெரிய கம்பெனிகள் எல்லாம் வைத்து கடைக்கணிகள் எல்லாம் வைத்து பெரிய பொருளாதார நிபுணர்களாக இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம் இந்தியர்களை பொறுத்தவரை ஏன் இந்த நாட்டிலே அப்படி தங்கி நிலைத்து ஒரு பொருளாதார வலுமிக்கவர்களாக வாழ முடியவில்லை என்பதையும் நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். இதற்கு ஒரே ஒரு அரசியல் காரணம் தான். அந்த காலத்திலே சீனாவில் இருந்த அரசியலில் இங்கு சம்பாதித்துக் கொண்டு இவர்கள் இந்த பணத்தை கொண்டு போய் சீனாவுக்கு போனார்களானால் அது கம்யூனிஸ்ட் சோசியலிசம் நாடாக இருந்தது. அந்த நேரத்தில் அவர்கள் கொண்டு போனார்களானால் இந்த பணத்தை வைத்து சொந்தமாக நிலம் வாங்கியோ வீடு வாங்கியோ அல்லது ஒரு கடை வாங்கியோ அவர்கள் அங்கே நிலைக்க முடியாது, முதலாளிகளாக வாழ முடியாது. ஆனால் அதனால் தான் அவர்களெல்லாம் இன்னும் நம்ம அந்த நாட்டுக்கு போக முடியாது, நிச்சயமாக நம்ம இந்த நாட்டில் தான் நம்முடைய வாழ்ந்தாக வேண்டும் என்ற உறுதிப்பாடு அவர்கள் இருந்ததினாலே அவர்கள் இந்த நாட்டிலேயே தங்கள் கால் ஊன்றி சொத்துக்களை பெருக்கி பெரிய பணக்காரர்கள் ஆனார்கள். ஆனால் இந்தியர்களுக்கு அந்த நாடு ஜனநாயக நாடு, எப்போதும் திறந்தே இருந்தது. நீங்க போனவர்களெல்லாம் திரும்ப வரலாம், சொத்து வாங்கலாம், நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம் அப்படின்னால, இன்னொன்று அவர்கள் அங்கேருந்து வரும்போது திரைகளோடையும் திறமையும் தேடு என்று அவை பாட்டு சொன்னதை நினைவில் வைத்துக் கொண்டு இங்கே வந்து பணத்தை சம்பாதித்துக் கொண்டு மீண்டும் நம்ம அங்கேயே போய்விடுவோம் அந்த நோக்கத்திலேயே வந்தவர்கள் இங்கே வந்து 55 வயது ஆன உடனே போய் துரையிட்ட போய் நிற்பார்கள். ஐயா, நான் வந்து ஊருக்கு போக போறேன், எனக்கு தர்மாட்டர் கப்பல் எடுத்து கொடுங்க, கப்பல் டிக்கெட் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி துரையும் ரஞ்சிலா கப்பலை ஏற்றுவதற்கு இலவசமாக, அதான் தர்மாட்டர் இலவச பயண சீட்டு எடுத்து கொடுத்து அவர்களை அனுப்பி விடுவார்கள். அவருக்கு வேண்டிய அந்த புரோவரமெண்ட் காசு, சர்வீஸ் காசு அதெல்லாம் எடுத்து கொடுத்து நல்லபடியாக போயிட்டு வாயா அப்படின்னு அனுப்பி விடுவாங்க. இந்த ஒரு மனப்பாங்கோடு நம்ம தென்னிந்தியர்கள் இங்கே வாழ்ந்ததுனால்தான் இங்கே வந்து நாம் நிலைக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. மேலும் கூட இருந்தாலும் கூட இந்த செட்டியார் இனத்தவர்கள் சேர்ந்தவர்கள் இங்கு நிலமெல்லாம் வாங்கி சொத்து பத்துக்கெல்லாம் நிறைய வாங்கி நிலைத்து இருந்தார்கள். அவர்களும் 1969 மே 13 ஒன்று வந்தது. அது வந்த பிற்பாடு இது இன்னும் இந்த நாடு கலவரமாக தான் இருக்கும் போல் இருக்கிறது என்ற ஒரு தவறான குறிக்கோளோட அவர்களும் இருந்த சொத்துக்களை எல்லாம் விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். ஆகையினாலே நம்முடைய நிரந்தரமாக நம்முடைய பரம்பரை இந்த நாட்டிலே வளராத ஒரு வாய்ப்பு ஏற்பட்டு போய்விட்டது. இன்னும் பல விஷயங்களை நம்ம அந்த நூலை தொட்டு எழுதியிருக்கின்றோம். உங்களுக்கு நேரம் போதாத காரணத்தினாலே சுருக்கமாக சொல்லி முடிக்கின்றோம். உங்களை எல்லாம் மனதை தொடுகின்ற ஒரு விஷயத்தை அந்த நூலில் எழுதியிருக்கின்றேன். அதை நீங்கள் படித்து பாருங்கள். என்ன சொல்கிறோம் என்றால், ரப்பர் மரம் ரப்பர் மரத்துக்கு உரம் போட்டு வளர்த்தான் தென்னிந்திய தொழிலாளி, தோட்ட தொழிலாளி. இந்த தோட்ட தொழிலாளி இந்த உரம் போட்டு வளர்த்த அந்த மரம் தன்னுடைய ரத்தத்தை பாலாக தந்து அந்த தொழிலாளியுடைய வாழ்க்கைக்கு வளம் சேர்த்தது. அந்த தொழிலாளி அந்த நன்றியை மறந்து விடாமல் இறந்த பிறகு அந்த மரத்தடியிலேயே போய் படுத்துக் கொண்டான். இது புரியும் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் தோட்டங்களிலே நமக்கென்று ஒரு இடுகாடு சுடுகாடு எதுவுமே கிடையாது. அது நாம் ஒருவர் இறந்தால் அந்த தோட்டத்தில் உள்ளவர்கள் அந்த தோட்டத்தில் உள்ள அந்த ரப்பர் மரத்தினுடைய நிறைகளுக்கு நடுவிலே தான் கொண்டு பதித்து விடுவார்கள். பிறகு அடுத்த ஒரு நடவு வரும்பொழுது அது மேலேயே ஒரு ரப்பர் மரங்களை நட்டு வரிசைப்படுத்தி நட்டு விடுவார்கள். ஆக அவனுடைய உடம்பு அந்த ரப்பர் மரத்துக்கு தான் உரமாகிவிட்டது. ஆகவே அந்த தொழிலாளி தன்னுடைய பாலை ரத்தமாக்கி கொடுத்த அந்த ரப்பர் மரத்தை மறக்காமல் நன்றி உணர்வோடு அந்த ரப்பர் மரத்தின் அடியிலேயே போய் படுத்துக் கொண்டானோ என்று ஒரு வரியையும் அந்த என்னுடைய நூலில் எழுதியிருக்கின்றேன். இது உங்கள் எல்லாருடைய உள்ளத்தையும் பிடியும், கசக்கி பிடியும் என்று நான் நினைக்கின்றேன்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.